இதுவரைக்கும் nellai aroma வை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எப்ப வீடியோ போட்டாலும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.
Indian spicy pasta இன்னைக்கு செய்யறதுக்கு நான் இருநூறு கிராம் pasta எடுத்திருக்கேன். இந்த இதை வந்து மேக்ரோனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேக்ரோனி இந்த ஷேப்ல இல்லாம வேற பல ஷேப்லயும் இன்னும் கொஞ்சம் ஷேப்லயும் கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஷேப் இஷ்டமா இருக்கோ அதை வாங்கிக்கோங்க. இது பாஸ்தான்னு பார்த்தோம்னா இது வந்து இது வந்து இத்தாலியன் ரெசிபி. ஆனா நம்ம இன்னைக்கு இந்தியன் ஸ்டைல தான் பண்ண போறோம். இத்தாலியன்னா அதுல ஹெர்பு சேர்த்து அப்புறமா சீஸ் சேர்த்து பண்ணுவாங்க. இன்னைக்கு மசாலா பாஸ்தா தான் பண்ண போறோம். இந்த பாஸ்தா பாத்தீங்கன்னா இது வந்து மைதால தான் செஞ்சிருக்காங்க. மைதா மைதா எக் எல்லாம் ஆட் பண்ணி ட்ரையா இருக்கும், இது ஹார்டா இருக்கும். இதை வந்து குக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் தண்ணியில நல்லா வேக வைக்கணும். வேக வச்சுட்டு தான் நம்ம வந்து மசாலால புரட்டி எடுக்கணும். இப்போ வந்து வீட்டு பாஸ்தா, கோதுமையில செய்யற பாஸ்தாவும் இருக்குது. நீங்க அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்களுக்கு இந்த பாஸ்தா வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த பாஸ்தாவை, இந்த இருநூறு கிராம் பாஸ்தாவை தண்ணியில வேக வச்சிடலாம். பாஸ்தா வேக வைக்கிறதுக்கு நான் ஏற்கனவே தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. நான் வேக வைக்க போறது வந்து ஏஎம்சி குக்கர். இதுல வந்து இப்படி ஒரு ட்ரைனர் கொடுத்துருக்காங்க. இதுல போட்டுட்டு நம்ம வந்து தனியா ட்ரைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதை எடுத்தா இதுவே ட்ரை ட்ரெயின் ஆயிரும். அப்படி ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதுலதான் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இதுல நம்ம பாஸ்தாவை ஆட் பண்ணிடலாம். எப்பவுமே தண்ணி கொதிச்ச பிறகு பாஸ்தாவை ஆட் பண்ணுங்க. பாஸ்தா சேர்த்ததுக்கு அப்புறமா அது கூட உப்பு கொஞ்சம், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய். இது சேர்க்கறதுனால இந்த பாஸ்தா வந்து வெந்து வரும்போது ஒட்டாம வரும். இதை போட்டுடலாம். இதை போட்டுட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு நிமிஷம் போல இது வேகட்டும். அப்படி இல்லைன்னா நீங்க அந்த பேக்லேயே கொடுத்துருப்பாங்க எவ்வளவு நேரம் வேக வைக்கணும்னு, அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அஞ்சு அஞ்சுல இருந்து ஆறு ஏழு எட்டு நிமிஷம் ஆகலாம். நீங்க செக் பண்ணிக்கோங்க இடையில வந்துட்டு அப்படின்ட்டு. இப்போ இது வேகட்டும். இப்போ பாருங்க, இந்த பாஸ்தா வந்து நல்லா வெந்துட்டு, இந்த பாஸ்தா வெந்துட்டு அப்படின்னு எப்படி தெரியும்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். அது மட்டும் இல்லாம பாருங்க நல்லா பெருசாயிரும். பெருசாகி அந்த அளவு வந்து அதிகமாயிரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு பேன் அடுப்புல வச்சு பேன் காஞ்சதும் அதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதுல வந்து ஒரு நாலு பல் பூண்டு, அப்புறமா ஒரு இன்ச் சைஸ் இஞ்சி, இந்த ரெண்டையும் பொடியா வெட்டி வச்சுக்கோங்க, அதை போட்டுடலாம். அப்புறமா இது கூட ஒரு பச்சை மிளகாய்.
இது கூட ஒரு பெரிய வெங்காயம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் இதுல கொஞ்சமா கருவேப்பிலை, அப்புறமா இது கூட ஒரு மூணு தக்காளி, மூணு நல்லா பெரிய தக்காளியாவே எடுத்துக்கோங்க, அதை போட்டுடலாம். தக்காளி ஆட் பண்ணதும் இது வதங்குறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம பாஸ்தா வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இது தக்காளி வதங்குறதுக்காக உப்பு போட்டுட்டு இதை கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு வேக வைக்கலாம். தக்காளி நல்லா மசியட்டும். நல்லா மசியணும் தக்காளி, அதுதான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா மசியட்டும். கொஞ்சம் மூடி வச்சு குக் பண்ணலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வெந்துட்டு, இப்படி தக்காளி வெந்ததுக்கு அப்புறமா இதுல வெஜிடபிள் வந்து நம்ம ஆட் பண்ணலாம். வெஜிடபிள் சேர்த்தும் பண்ணலாம், சேர்க்காமலும் பண்ணலாம். வெஜிடபிள் வந்து அவரவர் விருப்பம் தான். இதுல பட்டாணி, காலிஃபிளவர், பீன்ஸ், கேரட் அப்படி எது வேணாலும் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு கேரட்டும் பீன்ஸும் ஆட் பண்றேன். குடமிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்த்து இந்த காய்கறி கொஞ்சமா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம மசாலா சேர்த்து பாஸ்தா சேர்க்கலாம். இப்போ இதை வந்து என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம். காய்கறி வேகட்டும். இப்போ காய்கறி எல்லாம் ஓரளவு வெந்தாச்சு. இதுல இனிமே மசாலா சேர்த்துடலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் வத்தல் தூள், மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறமா இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப். இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா உப்பு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு ஆட் பண்ணிருக்கோம். உப்பு சேர்த்துட்டு அந்த வேக வச்சா பாஸ்தாவை இது கூட சேர்த்துடலாம்.
நம்மளோட சுவையான இந்தியன் spicy pasta ரெடி ஆயிட்டு. சர்வ் பண்றதுக்கு முன்னாடி மேல கொஞ்சமா பெப்பர் தூள் ஃபிளேவருக்காக, அப்புறமா மல்லி இலை. நல்லா சூடா இருக்கும் போதே நடுவுல கொஞ்சம் பட்டர், இந்த பட்டர் அந்த சூட்டுலயே மெல்ட் ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, nellai aromaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.